நமது போராட்டம் போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக இந்த ப- ப- நம்மளுடைய போராட்டம் பத்திரிகை வெளி உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தோ- நமது மண்டலத்தினுடைய செ- பொதுச் செயலாளர் தோழர் ராமநாதன் அவர்கள் விளக்குரையை விளக்குரையாற்றுவார்.
அன்பிற்குரிய தோழர்களே, தொடர் காத்திருப்பு போராட்டம் நாற்பத்தி ஓராவது நாள். இந்த காது கேளாத திராவிட மாடல் அரசை போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக தீர்வு காண கோரி மாநிலம் முழுவதும் இருபத்தி ரெண்டு மையங்களில் தொடர் காத்திருப்பு போராட்டம், நாற்பத்தோராவது நாள் போராட்டம். இந்த அரசாங்கம் காது கேளாத அரசாங்கமாக உள்ளது என்பதை இந்த நேரத்திலே தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்ன? நீங்கள் அளித்த வாக்குறுதி, நீங்கள் கொடுத்த வாக்குறுதி, நூறு நாளில் தீர்ப்பேன் என்று சொன்ன வாக்குறுதி, என்ன வாக்குறுதி? ஏற்கனவே மூன்றாண்டு ஒப்பந்தத்தை நான்காண்டு ஆகிவிட்டீர்கள். நான்காண்டு ஒப்பந்தத்தை ஒரு வருடம் வந்து எந்தவித பணப்பலன்களும் இல்லாமல் ஆக்கிவிட்டீர்கள். ஏற்கனவே ஒத்துக்கொண்டபடி ஒன்பது மாதத்திற்குரிய ஒப்பந்த நிலுவைத் தொகை ஒரு வருடம் நான்கு காலாண்டுக்குள் வழங்குவதாக ஒப்புக்கொண்ட அமைச்சரை எங்கே சென்றீர்கள் என்ற கேள்விதான். உடனடியாக ஒப்பந்த அரியரை வழங்க வேண்டும் என்றுதான் இந்த போராட்டம். அதேபோல் கடந்த அதிமுக ஆட்சி செய்த தவறுகளை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் செய்யக்கூடாது என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளர்களுடைய பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. மற்ற துறை ஊழியர்கள் எவ்வாறு ஓய்வு கால பணப்பலன்களை பெறுகிறார்களோ அதேபோல் திராவிட மாடல் அரசு எவ்வாறு நூறு நாளில் தீர்ப்பேன் என்று எதிர்கட்சி தலைவராக இருந்து வாக்குறுதி கொடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எங்கே சென்றது உங்கள் வாக்குறுதி? காணாமல் போய்விட்டது உங்கள் வாக்குறுதி. உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்றுதான் நாங்கள் கோருகிறோம். ஆக உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவது யாருடைய கடமை? அரசாங்கத்தின் கடமை அல்லவா? ஆக ஒப்ப அதாவது ஓய்வு பெற்ற தொழிலாளிய பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்றுதான். அதேபோல் நீங்கள் என்ன சொன்னீர்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கூறினீர்கள். இப்ப எங்களுடைய கோரிக்கை என்ன? ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்பு பணிகள் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு அனைவருக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். உங்கள் வாக்குறுதி தான், நீங்கள் சொன்ன வாக்குறுதி தான். அந்த அடிப்படையிலே உங்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று நியாயமான கோரிக்கைகளுக்காக நாற்பத்தோரு நாட்களாக போராடி கொண்டிருக்கிறோம். அரசாங்கமே, உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது.
உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது. இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. நியாயமான கோரிக்கையை தீர்க்க வேண்டியது நியாயமான அரசாங்கம், நியாயமான திராவிட மாடல் அரசாங்கம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களே, எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை அல்லவா? எங்களுடைய பிரச்சனை பேசி தீர்க்க வேண்டும் அல்லவா? பேசி தீர்ப்பது யாருடைய கடமை? அமைச்சருடைய கடமை, அரசினுடைய கடமை அல்லவா? ஒன்னாம் தேதி என்ன கேட்டீர்கள்? நீங்கள் போராடுவது எங்களுக்கு மிகவும் கஷ்டமாக உள்ளது, உங்களுடைய கோரிக்கை என்ன என்று கேட்டு சென்று விட்டீர்களே. மாதம் என்ன ஆகிப்போச்சு? ஒன்னாம் தேதியிலிருந்து இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு நாள் ஆகிப்போச்சு. அமைச்சர் எங்கே சென்றார்? அமைச்சர் எங்கே வெளிநாடு சென்று விட்டார் என்ற கேள்வி நம் முன்னே எழுகிறது. இதெல்லாம் தீர்க்க வேண்டிய தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் தீர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஏராளமான பிரச்சனை இந்த போக்குவரத்து கழகத்திற்கு காணப்படுகிறது. வாரிசு வேலை, இப்படி நிறைய பிரச்சனைகள் என்பது. ஆனால் இப்பொழுது நாங்கள் உங்களுடைய வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது பிரதான கோரிக்கை என்றால் இந்த கோரிக்கைகளை இந்த அரசாங்கம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றும் முறை அது எத்தனை நாள் ஆகும்? விவசாயிகள் போராட்டம் மாதிரி கூட நடத்துவதற்கு செங்கடி சங்கம் சிஐடி தயாராக உள்ளது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். சொல்லிக்கொள்ள இந்த அரசுக்கு எச்சரிக்கையாக, மிகவும் எச்சரிக்கையாக இந்த அரசு பேச்சுவார்த்தை பேசி தீர்வு காண வேண்டும் என்று இந்த அரசை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.